ஆசைக்கு 2 ஆடு தான் வாங்கிட்டு வந்தேன். ஆசைப்பட்டதுக்கு அப்போவே திட்டினாங்க வீட்டில், என்ன அது ஆடு மேய்க்க போறியான்னு சொல்லிட்டு. இன்றைக்கெல்லாம் பார்த்தோன்னே, இன்றைக்கி 20 25 இது இருக்குதா, பார்த்தோன்னே எல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. 2.5 வருஷம் ஆச்சு இது. வாங்கிட்டு வரும்போது ரெண்டுமே சினையாக இருந்துச்சு. இது ஒன்று வந்து 3 குட்டி போட்டுச்சுது, ஒன்று வந்து 2 குட்டி போட்டுச்சு, 5 குட்டி போட்டுச்சு மொத மொதன்னு. அதுலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி இன்றைக்கி இந்த அளவுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டியாச்சு. 2.5 வருஷம் ஆகிடுச்சுது. இப்போ வந்து இதில் 10 ஆடு பெண்ணாடு மட்டும் நிற்கிது, ஒரு ஆடு தான் நிற்கிது. இதெல்லாம் இப்போ திருவிழாவுக்கு ஒரு 3 இது வித்தாச்சுது, கிடா குட்டியெல்லாம் வித்தாச்சுது. குட்டி 12 குட்டி நிற்கிது. இதை வச்சுட்டு இன்னும் ஒரு வருஷம் ஓட்டினோம்னாக்கா நெருக்கி 50 கொண்டு வந்துடலாம். நமக்கு அந்தளவுக்கு இட வசதி இல்லை. இட வசதி இல்லைன்னாலும் பரவாயில்ல, நம்ம வந்து உலர் தீவனம் தான் கொடுக்குறோம். பசுந்தீவனம் வந்து மேக்ஸிமம் பசுந்தீவனத்துக்கு நம்ம இது பண்ணுற கிடையாது. இன்றைக்கி லீவுன்றனால தலை உடச்சி போட்டுட்ருக்கேன். நீ வீட்டில் இருக்கனால தலை உடச்சி போட்டுட்ருக்கேன். உலர் தீவனத்தை வச்சு ஓட்டிடலாம். கள்ளக்கொடி ஒரு 2 ஏக்கர் கள்ளக்கொடி வாங்கி வச்சுருக்கேன். அதை கட் பண்ணி போட்டுருவேன். நல்லா ஃபுல்லாக கட் பண்ணி வச்சுட்டு கடல புண்ணாக்கு போட்டு தண்ணி, அதே போல் ஒரு ட்ரிப்பு வந்து சோளம், முழுச்சோளம், கம்பு, கோதுமை, ரேஷன் அரிசி நல்லா ஊற வச்சுருவேன். ஒரு 12 மணி நேரம். நான் நாளைக்கு நைட்டு வைக்கிறதுக்கு இன்றைக்கி காலையில் ஊற போட்டுருவேன். ஊற போட்டு கொஞ்சம் கோதுமை தவிட மிக்ஸ் பண்ணி தாது உப்பை மிக்ஸ் பண்ணி அள்ளி வச்சிட்டோம்னாக்கா ஒரு ஆட்டுக்கு 100 கிராம் 150 கிராம் ரேஷியோவில் வச்சிட்டோம்னாக்கா அவங்க பாட்டுக்கு திம்மு திம்முன்னு வளருவாங்க, நல்லா சாப்பிடுவாங்க, திம்மு திம்முன்னு இருப்பாங்க. உளுந்தம் பொட்டு வந்து உளுந்தம் பொக்கு வாங்கிருந்து வாங்கி அதில் கலந்துப்பேன். கலந்துட்டோன்னா அதுக்கு தேவையானது ஃபைபர் எல்லாமே கிடச்சிரும், சூப்பராக வளரும். நமக்கு வந்து அடைக்கிறதுக்கு கவுக்கிறதுக்கு மட்டும் இடம் இருந்தால் போதும், மற்றபடி ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் தேவையில்லை.